இப்போ ஒரே ஒரு மெயில் சரியா அனுப்பாம அதனால அந்த ஆர்டர் கேன்சல் ஆகுதுன்னு நினைக்கிறப்ப அது எப்படி நல்லா சாதாரணமா எடுத்துக்க முடியும்?
இந்த நேரத்துல உன்னை டிஸ்டர்ப் பண்ணாம இத காலையில சொல்லிக்கலாம் தான் நினைச்சேன். ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்க போய் தான் உடனே சொல்லலான்னு வந்தேன்.
நல்ல வேளை இப்பயாவது சொன்னியே. நீ போய் உன் லேப்டாப் எடுத்துட்டு வா போ.
ம், சரி சக்தி.
சக்தி, தயவு செஞ்சு பதட்டப்படாதீங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்னு எனக்கு புரியுது. இருந்தாலும்
ஏற்கனவே அப்பா உடம்பு சரியில்லைங்கிற டென்ஷன்ல நான் இருக்கேன். இப்ப இந்த புது பிரச்சனை வேற.
சக்தி. ம்.